அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு யாரை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், நேற்று மரணித்த நடிகர் திரு டேனியல் பாலாஜி அவர்கள், அவர்களை பற்றி தான் இந்த எபிசோடில் நம்ம பேச போகிறோம். அவருக்கும் எனக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கிறது. என்னென்னா, அவர் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் தான் அந்த காக்கா காக்கான்ற படத்தில் அவர் நடித்தார். அதுக்கு முன்பாக அவர் வந்து சினிமாவில் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தார். அவர் ப்ரொடக்ஷனாக ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கிற காலகட்டத்தில் நான் நடிகராக இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூத்தெட்டு இந்த காலகட்டத்தில் நான் வந்து நான் நடிகராக இருக்கும்போது ஒரு ஒரு நாள் ஒரு சகோதரர் சொன்னார், இந்த மாதிரி இந்த நுங்கம்பாக்கத்தில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அதில் புதுசாக ஒரு ஹிஸ்டாரிக்கல் சீரியல், அதாவது ராமாயணம் அப்படின்ற ஒரு சீரியல் சன் டிவியில் ஒளிபரப்பாக போகுது, அதுக்கான ஷூட்டிங் இனிமேல் நட நடைபெற போகுது, நீங்கள் தான் ஹிஸ்டாரிக்கல் ட்ராமாலாம் நிறைய நடித்து நல்ல அனுபவம் இருக்குல்ல, அது உங்களை மாதிரி ஆளை தேடிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் போய் உங்கள் ஸ்டில்ல கொடுங்க அப்படின்னு ஒரு சகோதரர் சொன்னார், சினிமாவில் உள்ள ஒரு ஒரு நண்பர். சரின்னு சொல்லிட்டு ஒரு காலையில் பத்து மணிக்கு போய் அந்த ஸ்டில்ல கொடுத்துட்டு வந்தேன். உடனே ஒரு ரெண்டு மணிக்கு அவசர அவசரமாக கால் வருது, சார் உடனே புறப்பட்டு நீங்கள் ஆஃபீஸ் வர முடியுமா அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு நுங்கம்பாக்கம் ஆஃபீஸ் போனேன். அப்போ நான் தௌசண்ட் எயிட்டில் இருந்தேன். ஆஃபீஸ் போன உடனே அது காலையில் போகும்போது டேரக்டர் பார்க்க முடியுமான்னு கேட்டேன். அசிஸ்டன்ட் டேரக்டர் அதெல்லாம் முடியாது, உங்கள் ஸ்டில்ல கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொன்னவர். மத்தியானம் நான் ரெண்டு மணிக்கு போன உடனே டேரக்டர் சார் உங்களை கூப்பிடாரு ஒன்று டக்குன்னு உள்ளே கூட்டிகிட்டு போனார். டேரக்டர் என்ன பார்த்தாரு, நீங்கள் ஹிஸ்டாரிக்கல் ட்ராமாலாம் நடித்த அனுபவம் இருக்காங்க? நம்ம நிறையா ட்ராமா நடிச்சிருக்கேன். நடிகர் எஸ் வி ராமதாஸ், எம்ஜிஆர் சிவாஜி கூட நடித்த எஸ் வி ராமதாஸ் அவருடைய ட்ராமா ட்ரிப்பில் நான் ஒரு ஆசான நடிகர் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு, உங்களை மாதிரி ஆள் தான் இந்த கேரக்டருக்கு தேவை, நாளைக்கு ஹைதராபாத்தில் ஷூட்டிங் ஆரம்பிக்க இருக்கிறோம், நல்ல வேளை நீங்கள் கிடச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்றைக்கி உடனே புறப்பட புறப்பட முடியுமா ஹைதராபாத்துக்கு, வேறு ஏதாவது ஷூட்டிங் கம்மிட் ஆகிருக்கீங்களா, வேறு ஏதாவது சீரியல் படம்? இல்லை சார், அது இன்னும் அஞ்சு நாளைக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு கேட்டால், ஆமாம் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னா. உடனே டக்குன்னு டிக்கெட் போட்டு நீங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு டிக்கெட்டு வீட்டுக்கு வந்துடும், உடனடியாக புறப்பட்டு நீங்கள் ஹைதராபாத் போகணும் அப்படின்னா. சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வீட்டுக்கு போய் ஒரு அரை மணி நேரத்தில் டிக்கெட் வந்துருச்சு. ஹைதராபாத் டிக்கெட் வந்துச்சு, கன்வெயன்ஸ் கொடுத்துட்டாங்க, ஆட்டோ ஃபேர் எல்லாமே கொடுத்துட்டாங்க. உடனே நான் சென்ட்ரல் போய் ஹைதராபாத் ட்ரெயினில் ஏறி உட்காந்தேன். உட்காந்தா பக்கத்தில் இன்னொரு சார், அது அவரும் நடிக்கிறதுக்காக வந்திருக்கார். அது ராமாயணம்ன்ற அந்த சீரியல், அது சன் டிவியில் அப்போ தான் ஒளிபரப்பாக போகுது. அப்போ என் கூட வந்தவர் பரதநாட்டியம் நடிக்கக்கூடிய ஒரு ஒரு இளைஞர், அது மாதிரி ஒரு நடிகை அவங்க வந்திருந்தாங்க. நடிகையுடைய அம்மா வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ஹீரோயின் கேரக்டர் மாதிரி அவங்க அம்மா. நாங்கள் நாங்கள் நாலு பேருக்கும் ஒன்றா டிக்கெட் போட்டிருந்தாங்க. நாங்கள் போய் ஹைதராபாத் ஸ்டேஷனில் இறங்கினோம்.
நான் அவர்கிட்ட கேட்டேன், டேரக்டர் கேட்டேன், சார் அங்கே யார் யாரை போய் பார்க்கணும்? யாரையும் நீங்கள் போய் பார்க்க வேண்டியதில்லை, பாலாஜின்னு ஒருத்தர் வருவார். அந்த டேனியல் பாலாஜி தான் அவர் சொல்லியிருக்கார். <clears throat> டேனியல் பாலா டேனியல்ன்ற பேர் அவர் சித்தி சீரியல் நடித்த பிறகு தான் அவருக்கு டேனியல்ன்ற அந்த கேரக்டர் நடித்தனால தான் டேனியல் பாலாஜின்னு பேர் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி அவர் பாலாஜி தான். அவர் பாலாஜின்னு ஒருத்தர் வருவார். அவர் வந்து உங்கள் ஸ்டேஷனில் வந்து ரிசீவ் பண்ணிக்கிறார், எந்த கவலையும் வேண்டாம், நீங்கள் போய் இறங்குனா போதும் அப்படின்ட்டு டேரக்டர் சொல்லிட்டாரு. போய் இறங்கினோம். அது மாதிரி டே பாலாஜி இவர் தான் <clears throat> டேனியல் பாலாஜி வந்து இப்போ இப்போ எப்படி ஸ்டைலாக இருக்காரோ அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் அதே மாதிரி ஸ்டைலாக இருந்தார் அப்போது. அது மாதிரி வந்தார். சார் நீங்கள் தீபக் குமார் தானே அப்படின்னாரு. ஆமாம் சார். இப்போ நீங்கள் அந்த பரதன் கேரக்டர் பண்ணக்கூடிய அவர் அவரை கேட்டார். ஆமாம். அதை நாங்கள் நாலு பேரும் அடையாளம் கண்டார். டக்குன்னு ஒரு டெம்போ ட்ராவல் மாதிரி ஒரு புத்தம் புது ஒரு வேன் அதில் ஏற்றி எங்களை கொண்டு போய் <clears throat> அதை அது என்ன என்னமோ ஒரு முக்கியமான இடம், அது என்ன ஹைதராபாத்தில் நான் சொல்கிறேன், <clears throat> அந்த ஒரு முக்கியமான இடத்துல பஞ்சாரா ஹில்ஸ். பஞ்சாரா ஹில்ஸ்ன்றது பெரிய பெரிய பணக்காரங்கள் தங்க பங்களாக்கள் இருக்க இடம். அந்த இடத்த இடத்துல ஒரு வீட்டில் ஒரு அதாவது ஒரு பெரிய வீடு அல்லது சின்ன பங்களான்னு சொல்லணும், அப்படி கண்ணாடியால் இழைச்சிருந்தாங்க. அந்த இடத்துல கொண்டு போய் எங்களை இறக்கி விட்டாங்க. கீழே ரிசப்ஷன் மாதிரி, ஹோட்டல் ரிசப்ஷன் மாதிரி இருக்குது, பெரிய ஸ்டார் ஹோட்டல் ரிசப்ஷன். மேலே வந்து ரூம்ஸு. அதில் எனக்கும் அந்த நண்பருக்கும் ஒரு ரூம் போட்டாங்க. அந்த ஹீரோயின் அவங்க அம்மாவுக்கும் ஒரு ரூம் போட்டாங்க. அவர் பாலாஜி சார் வந்தார். <clears throat> வந்துட்டு, சார் உங்களுக்கு நாளைக்கு மறுநாள் தான் ஷூட்டிங், நாளைக்கு ஃபுல்லாக ஃப்ரீ தான், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம், எங்கேயாவது போகணுன்னா சொல்லுங்கள், எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நான் உங்களை கூடிய கூட்டு உங்களுக்கு கார் அனுப்புகிறேன், நீங்கள் ஏதாவது எங்கள் வெளியில் எங்கேயாவது போய் போகணுன்னா போயிட்டு வாங்க, மற்றபடி நாளைக்கு உங்களுக்கு ஷூட்டிங் கிடையாது, நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, நேரம் நேரம் சாப்பாடு வந்துடும் அப்படின்னு அவர் பாலாஜி சார் சொல்லிட்டு போயிட்டார். ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிட்டார். <clears throat> அதாவது சாதாரண ப்ரொடக்ஷன் மேனேஜர்னால் கொஞ்சம் வெறப்பாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா, எப்பேற்பட்ட நடிகராக நடிகராக இருந்தாலும் சரி சம்பளம் அவர்கிட்ட தான் வாங்கணும். எல்லா ஷூட்டிங்லாம் முடிஞ்சு சம்பளம் அவர்கிட்ட தான் வாங்கணும். அவர் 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 தான் சம்பளம் கொடுப்பார். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கிரிப்பாக தான் இருப்பாங்க. ஆனால் இவர் அப்படி இல்லை, ரொம்ப ஒரு ஃப்ளெக்சிபிளாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருந்தார், ஸ்மைலிங் ஃபேஸோடு. நான் கூட சொன்னேன், சார் நீங்களே சீனியர் ஆக்டர் மாதிரி இருக்கீங்க, நீங்கள் ஒரு கேரக்டர் நடிக்கக்கூடாது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டார். ஒன்றும் சொல்லலை, சிரிச்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் அவர் போயிட்டார். <clears throat> மறுநாள் வந்து எவ்வளோ நேரம் தான் போர் அடித்து சும்மா உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு அது அந்த ரிசப்ஷனில் கீழே ஒருத்தர் உட்காந்துருந்தார். அவர் ஃபோன் வந்தால் எனக்கு கொடுங்க சார், பாலாஜி சார்கிட்ட இருந்த உடனே அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கால் வந்துச்சு. என்ன சார் உங்களை நீங்கள் கூப்பிட்டீங்களாமே அப்படின்னா, கூப்பிடல சார், நீங்கள் ஃபோன் பண்ணால் சொல்ல சொன்னேன். என்ன விஷயம் சொல்லுங்கள். இல்லை சார் சும்மா உட்காந்துருக்கு போர் அடிக்குது, அந்த ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டியில் தான் ஷூட்டிங் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அது அங்கே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை போய் சும்மா போய் பார்த்துட்டு வரலான்னு கேட்டேன். சார் உங்களுக்கு சிரமம் இல்லைன்னா நாங்கள் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்னா, அதுக்கு என்ன தாராளமாக நான் கார் அனுப்புகிறேன், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கார் அனுப்புகிறேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, சும்மா ஃப்ரீயாக சுற்றி பார்த்துட்டு வாங்க, இன்றைக்கி ஷூட்டிங் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடியாக இருந்தோம். ஹாஃப் அன் ஹவரில் ஒரு கார் வந்துச்சு. நாங்கள் நாலு பேர் ஏறி அந்த பரதநாட்டியம் நடிக்கக்கூடிய சகோதரர், அந்த ஹீரோயின், ஹீரோயினோட அம்மா, நாங்கள் டிரைவர், அஞ்சு பேரும் போய் இறங்கிட்டோம். டிரைவர் சொல்லிட்டார், எவ்வளோ நேரம் சுற்றி பார்த்துட்டு வாங்க சார், வந்து என்னை கூப்பிட்டீங்கன்னா நான் கார் எடுத்து மறுபடியும் உங்களை ரூமில் போய் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்ட்டார். எங்கள் ரூம்லேருந்து பார்த்தா சந்திரபாபு நாயுடு அவருடைய பங்களா இதுதான் சொன்னாங்க. இதுதான் சந்திரபாபு நாயுடு அவருடைய பங்களா அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அழகான ஏரியா, அதாவது ஆந்திராவிலே ரொம்ப காஸ்ட்லி ஏரியான்னு சொன்னாங்க. அப்புறம் கார் வந்துச்சு, காரில் ஏறி நாங்கள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனோம். ரொம்ப ரொம்ப கைண்டாக வந்து பாலாஜி சார், உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைன்னாலும் சொல்லுங்கள் சொல்ல, இல்லை சார் கொஞ்சம் சும்மா இப்போ பார்த்துட்டு வரோம் ரைட்டு சொல்லிட்டு போனால் அங்கே வந்து அதுக்கு முன்னாடி தான், அதுக்கு முந்தின நாள் தான் அமிதாப் பச்சன் அவர்கள் நடித்த அந்த ஷூட்டிங் முடிச்சிருக்கு. அந்த செட்டை கலைக்காமலே எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த பெர்மிஷன் வாங்கி அந்த அமிதாப் பச்சன் அவர்கள் நடித்த அந்த யூனிட் அவங்கள்ட்ட அந்த ப்ரொடியூசர் டைரக்டர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி அதே செட்டில் இந்த ராமாயணம் ஷூட்டிங் நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அன்றைக்கி ஷூட்டிங் கிடையாதுனால அங்கே சும்மா சுற்றி பார்த்தா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அதாவது உண்மையிலே ஒரு அரண்மனை மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரும்போது இவர் அம்ரீஷ் பூரி, ஹிந்தி நடிகர், அவர் வந்து அவரும் முந்தின நாள் அமிதாப் பச்சன் அவர்கள் கூட ஷூட்டிங் நடிச்சிருக்காரு. அவர் அன்னைக்கு மும்பையில் அவர் செல்ஃப் டிரைவிங்கில் காரில் போகிறார். அவர் வந்து கார் பக்கத்தில் நின்றுட்டு நின்றுட்டு இருந்தார். அப்போ நாங்கள் சரி இது இவ்வளோ பெரிய நடிகர் பார்த்துட்டோம், அவர்கிட்ட பேசலாம் அப்படின்னு தயங்கிட்டு இருக்கும்போது அவர் கையை காமிச்சு கூப்பிட்டார், கமான் வாங்க அப்படின்னு. அவர் அவர் இங்கிலீஷில் கூப்பிட்டார், கமான் கம் here அப்படின்னு கூப்பிட்டார். நம்ம போனோம். என்கிட்ட பேசணும் விரும்புகிறீங்களா? ஆமாம் எஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டோம். நீங்களாம் யார் அப்படின்னு இங்கிலீஷில் கேட்டால், நாங்கள்லாம் வந்து சென்னையிலேருந்து, அது மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கிறோம், நாங்கள் ஆர்டிஸ்ட். ஓ ஆர்டிஸ்ட், என்ன சினிமாவா என்னன்னு கேட்டால், இல்லை சார் சீரியல், நான் ஷூட்டிங் வந்து நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அப்படியான ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டார். கொஞ்ச நேரம் அவர் இங்கிலீஷில் பேசிட்டு இருந்தார். பேசிட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் காரில் ஏறி எங்களுக்கு பை பை காமிச்சிட்டு போனார். அம்ரீஷ் பூரியை பார்த்து பேசுகிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம், <clears throat> ரூமுக்கு வந்துட்டோம். அடுத்த நாள் ஷூட்டிங்கு. ஷூட்டிங்கில் என்ன கேர கேரக்டர்னா எனக்கு வந்து ராமனுடைய ஃப்ரெண்டு, அது ராமா ராமாயணம் தான் அந்த படம் சீரியலுடைய டைட்டிலே சன் டிவியில் வெளியே வந்துச்சு. அது இப்போ வெளியே வந்துட்டு இருக்க ஹிந்தி சீரியல்லேருந்து டப் பண்ணி வெளியிட்டிருக்காங்க அந்த ராமாயணம் கிடையாது, இது வந்து தமிழ்லேயே எடுக்கப்பட்ட ராமாயணம். அதில் அந்த என்னுடைய சீன் என்னென்னா, என்னுடைய எபிசோடில் நான் தான் ஹீரோ அப்படின்ட்டார் டேரக்டர் சொல்லிட்டார். அது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேரக்டர், சாதாரண ஆள்லாம் நடிக்க முடியாது அப்படின்னு முதல்ல அவர் சொல்லியிருந்தார். இல்லை சார் எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது, நான் நடிச்சிருவேன் அப்படின்னு சொ சொன்னேன். அது ரொம்ப பயமுறுத்தி விட்டார். அது என்ன கேரக்டர் அப்படின்னு சொன்னால், ராமர் அதாவது பட்டத்து பட்டாபிஷேகம் நடந்துருச்சு. அது ராமர் வந்து ராஜாவாயிட்டார். அந்த மாதிரி சூழ்நிலையில் ராமருடைய பால்ய சிநேகிதன் நான். எப்படின்னா குருகுலத்தில் நாங்கள் எல்லாம் ஒன்றா படித்தோம். நான் ராமரும் நானும் சின்ன பிள்ளையில குருகுலத்தில் ஒன்றா படித்தோம். நான் யார் யாருன்னா செருப்பு தைக்கிற தொழிலாளியுடைய மகன் நான். அவர் வந்து இப்போ வந்து கிரீடம் சூட்டப்பட்ட ராஜா. பழைய சிநேகிதனை தேடி அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளியுடைய மகன் வரார், அரண்மனைக்கு வரார். அப்போ அரண்மனை காவலாளிலாம் தடுக்கிறாங்க. நீ யார்? ராஜா ஸ்ரீ ராமமூர்த்தியை ராமச்சந்திரமூர்த்தியை பார்க்கறதுக்கு நீ யார்? நீ நீ எல்லாம் உள்ள நுழைய தகுதி உள்ள தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. நான் இல்லை இல்லை அவர் என்ன சொல்லுங்கள், என் பேரை சொல்லுங்கள், அவர் பார்க்க மறுத்துட்டாருன்னா நான் அப்படியே போயிடுறேன், இல்லைன்னா அவர் கூப்பிட்டாருன்னா நான் உள்ளே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொ சொன்ன உடனே அவர் பரதன் கூட எல்லாம் பேசிகிட்டு இருப்பார். அந்த அரண்மனையில் பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா அவர் அமிதாப் பச்சனுக்காக போட்ட அவர்களுக்காக போட்ட செட் செட்டுன்றதால பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அப்போ அவர் அந்த வாயில் காப்பாளன் வந்து போய் சொன்ன உடனே ராமன் எதிர்கொண்டு ஓடி வந்துடுவான், என்னுடைய நண்பனை பார்க்குறேன்னு சொல்லி. அது நான் இப்போ தச்சு கொடுத்த செருப்பு தான் வந்து ராமர் காட்டுக்கு போயிருக்கும்போது பரதனை வந்து அந்த செருப்பை வச்சு தான் ஆட்சி ஆட்சி நடத்துவார். செருப்பை வந்து சிம்மாசனத்தில் வச்சு ஆட்சி நடத்துவார். அது மாதிரி அந்த கதை. இப்போ என்னைய பார்த்தோன்னே ஓடி ஓடி வந்து கட்டி தழுவி விடுவார். எல்லாம் பரதன் அவங்கெல்லாம் அவங்களாம் அந்த இளவரசர் ட்ரெஸ்ஸில் அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களாம் பார்த்துட்டு என்ன இவ்வளவு சாதாரண ஒரு மனிதனை வந்து கட்டி பிடிக்கிறாரா இவர். ராமர் சொ மற்றவங்கள்ட்ட சொல்வார், இவன் இவன் யார் தெரியுமா, என்னுடைய பால்ய சிநேகிதன், இவன் பேர் என்னது, நானும் அவனும் இவ்வளோ திக் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி ரொம்ப இதாக பேசுவார். இது மாதிரி சீன். இதில் வந்து அந்த சீனில் முதல்ல அரண்மனைக்குள்ளே உள்ள நுழையும் போது ரொம்ப தயங்கி தயங்கி உள்ள நுழைஞ்சு அது பிரம்மாண்டத்தெல்லாம் பார்த்துட்டு நுழைஞ்சு அது ஃபஸ்ட்டு சீன் ரிஹர்சல் பார்க்கும்போதே டேரக்டர் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். என்னையா நீங்களாம் எங்கே இவ்வளோ நாள் எங்கே இருந்தீங்க, எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, அடுத்த சீரியலில் உங்களுக்கு த்ரோட் கேரக்டர் கொடுக்குறேன், என்னை வந்து பாருங்கள் அடுத்த சீரியல் ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படிலாம் சொன்னார். நல்லபடியாக மு முடிஞ்சிச்சு. அது மூணு நாலு நாள் அங்கே தங்கியிருந்தோம். அப்போ நாலு நாள் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே பாலாஜி சார் சொன்னார், சார் இன்றைக்கி ஈவினிங் உங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டாச்சு, நீங்கள் கிளம்பி ரெடியாக இருங்க, நான் வந்து வந்து உங்களை ரிசீவ் பண்ணிக்கிறேன்னு சொன்னார். பாலாஜி சார் வந்தார். கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கு என்னமோ வரேன்னு சொன்னார். வந்தார். வந்த உடனே ஒரு கவரில் பேமெண்ட்டு ஃபுல் பேமெண்ட் போட்டு கொடுத்துருவார். யார் சினிமாவில் டிவி சீரியலில் வந்து ஆன் the ஸ்பாட்டில் பேமெண்ட் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். இவர் பக்காவாக எல்லா இதையும் க்ளீனாக பேர் எழுதி கவரில் போட்டு ஒரு வெள்ளை கவரில் போட்டு பேமெண்ட் கொடுத்து, சார் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க அப்படின்னாரு. சரியாக இருக்கு அப்படின்னா உடனே கார் அதே மாதிரி டெம்போ ட்ராவல் மாதிரி ஏதோ வந்துச்சு. அதில் ஏறணும். சென்ட் ஆஃப் பண்ணார். அதாவது ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் வந்து அவர் ஏற்றி விட்டு அவர் பாட்டு போயிருக்கலாம், ட்ரெயினை பிடிச்சி போங்கன்னு சொல்லி போயிருக்கலாம். ஆனால் அவர் வந்தார், பாலாஜி சார் வந்தார்.
எங்களை ட்ரெயின் ஏற்றி விட்டு தான் போனார். அப்போ அவர்கிட்ட நிறைய நற்பண்புகளை பார்த்தேன். அதாவது ரொம்ப அளந்தான் பேசுவார், ஆனால் புன்சிரிப்போடு இருப்பார். ரொம்ப நல்ல மனுஷனாக தோணுச்சு. இப்படி சினிமாவில் பார்க்குறது ரொம்ப ரேர். இப்போ அந்த மாதிரி அந்த அவ அப்போல்லாம் நினைப்பேன், இவ்வளோ ஸ்டைலாக இருக்கார், இவர் இவர் நடிகராக இருக்காமல் ப்ரொடக்ஷன் மேனேஜரெல்லாம் இருக்கார் அப்படின்னு நான் நினைப்பேன். அப்புறம் காக்கா காக்கால அவர் நடித்தார். அதுக்கப்புறம் வேட்டையாடு விளையாடு நடித்த வில்லன் நடித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைரவால நடித்தார். அப்போ தான் சரி இப்போ தான் அவர் சரியான இடத்துக்கு வந்திருக்காரு, அவருக்கு தகுதியான இடத்துக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா நேற்று வந்து அவர் மௌத்தான செய்தி கிடச்சிது. அது ரொம்ப எனக்கு ரொம்ப துக்கமாக இருந்துச்சு. அதாவது இவங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம சில பேர் நினைப்போம். அதில் ஒரு ஒருத்தர் வந்து டேனியல் பாலாஜி அவர்கள். அவ்வளவு ஒரு ரொம்ப ஒரு பெருந்தன்மையாகவும், அதாவது நம்ம என்ன கேட்டாலும் அவர் செஞ்சு கொடுத்துருவாரு அப்படின்ற மாதிரி தோணும். அது அதனால நம்ம தயங்கி தயங்கி தான் கேட்போம். என்ன வேணும் சொல்லுங்க சொல்லுங்க, தயங்காம கேளுங்க அப்படிம்பாரு. அந்த மூணு நாள் நாலு நாளில் அவருடைய பெருந்தன்மை, அவருடைய மென்மையான சுபாவம் எல்லாமே ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த நாலு நாள் அதுக்கப்புறம் அவரை நான் நேரில் பார்த்ததே இல்லை. அதை ஞாபகம் வச்சுட்டு சொல்கிற அளவுக்கு அவருடைய கேரக்டர், அதாவது இப்படி இருக்கணும் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அவர் இறந்து போனதுக்கு உண்மையிலே ரொம்ப ஒரு துக்கமாக, நெஞ்சில் ஒரு பெரிய பாரமாக இருந்துச்சு. இவரெல்லாம் இஸ்லாத்துக்கு வந்திருக்கணும், அதாவது மறுமையில் சொர்க்கம் போகிற தகுதியுடைய நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ் அல்லாவுடைய நாட்டை அப்படி தான் எல்லாமே நடக்கும். அது எனக்கு இணை வைத்தை தவிர மீதி உள்ள பாவங்களை நான் நாடியவர்கள் மன்னிப்பேன் இறைவன் சொல்லி காமிக்கிறான். அவன் அதனால் நான் இந்த மாதிரி ஒரு நமக்கு நல்லவங்களா தெரிஞ்ச அவங்க மௌத்தானா, அது முஸ்லீம் அல்லாத மக்கள் மௌத்தானா நான் என்ன எப்படி துவா செய்வேன்னா, அல்லாஹ் இவர் உனக்கு இணை வைக்காத நிலையில் மரணித்திருந்தார் மரணித்திருந்தால் மீதி உள்ள பாவங்களை இவர் மன்னித்து விட இறைவா, மன்னித்து சொர்க்கத்தின் சாயலான மன்னரை வாழ்க்கையை இவருக்கு தந்தருவா இறைவா, மறுமையில் இவரை நர நெருப்பிலிருந்து காப்பாற்றி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் இவரை புகுத்துவாய் இறைவா, நபிமார்கள் சாலியின் சித்திகள் சகிதர்களுடன் இவருடைய வந்து ஒன்றாக இணைப்பாய் இறைவா அப்படின்னு நான் துவா செய்வேன். அந்த மாதிரி தான் இவருக்கு நான் துவா செய்கிறேன். டேனியல் பாலாஜி அவர்களுக்கு அவர் பிரிந்து வாழும் அவருடைய குடும்பத்தாருக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறது, அவர்கள் அவர்களை இறைவன் தான் ஆறுதல் படுத்த வேண்டும். மட்டுமல்ல, மீதி இப்பொழுது உயிரோடு இருக்கும் அவருடைய சொந்த பந்தங்கள் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் அவர்கள் நேர்வழி பெற வேண்டும். அது அதர்வா தம்பி அதர்வா முரளியை, அவருடைய நடிகர் முரளி அவருடைய மகன் அதர்வா, அவங்க ரிலேஷன்றது எனக்கு இப்போ தான் தெரியும். அப்போ அந்த சமயத்தில் எனக்கு தெரியாது. அதர்வா தம்பிக்கும் நேர்வழி கிடைக்க வேண்டும். அவருடைய சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவர்கள் இஸ்லாத்தை தழுவ வேண்டும். ஒரு முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாக மரணித்து மறுமையில் சொர்க்கம் சொல்ல வேண்டும் என்ற துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.